Welcome to Sahas Academy T N P S C. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ டாப்பிக்கில் பார்க்க போகிறது கற்காலம் மற்றும் அகழ்வாராய்ச்சி. எக்ஸாமில் கேட்ட கேள்விகளின் அடிப்படையில் நம்ம இந்த பார்ட்டை பார்க்குறோம். ஒரு சின்ன பார்ட்டு, கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளில் கேட்கப்பட்ட கேள்விகளின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட வீடியோ. ஃபர்ஸ்ட் கேள்வி, கற்காலம் மற்றும் அகழ்வாராய்ச்சியில் மனிதனின் தடயங்கள் முதன் முதலில் இந்தியாவில் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டன அப்படின்றது கேள்வி. நர்மதாவில் தான் முத முதல்ல கண்டுபிடிச்சாங்க. அதுக்கடுத்து இந்த பழைய கற்கால கருவிகளை யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது, எந்த வருஷம் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்ற ஒரு கேள்வி. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணாம் ஆண்டு யாரால் பழைய கற்கால கருவிகள் முதலில் இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்டது? முத முதல்ல இந்தியாவில் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணுல தான் கண்டுபிடிக்கிறாங்க. யாரால கண்டுபிடிக்கப்பட்டா? ராபர்ட் ப்ரூஸ் அவரால் தான் இந்த பழைய கற்கால கருவிகள் கண்டுபிடிக்கப்பட்டது. அடுத்தது, பழங்கற்கால கருவிகள் என்பது ஈட்டிகள், கூர்மையான முனைகள் கொண்ட வட்டமான கற்கள், இருபுறமும் கூர்மையான கத்திகள், முட்டை வடிவில் கூர்மையான கருவிகள். இது வந்து ஒரு டிஎன்பிஎஸ்சி அசிஸ்டன்ட் டைரக்டரில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. பழங்க பழைய கற்கால கருவிகள் அப்படின்றது எந்த மாதிரியான அடிப்படையில் இருக்குன்னு சொல்லி. அடுத்தது, தமிழ்நாட்டில் பழைய கற்காலம் குறிப்பிடும் சில இடங்கள். பழைய கற்காலம் இந்த இடத்துலலாம் இருந்திருக்கான சான்றுகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடங்கள் மதுரை, வல்லம், பல்லாவரம், இந்த மூன்று இடங்களையும் சொல்கிறாங்க. இதில் வெட்டினரி வெட்டினரி டிஎன்பிஎஸ்சி வெட்டினரி எக்ஸாமில் வந்து இந்த கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. இது நாலு இது கொடுத்து கேட்டிருந்தாங்க. இதில் சேலம் சேலம் மதுரை, வல்லம், பல்லாவரம் கொடுத்துருந்தாங்க. அதில் சேலம் மட்டும் கிடையாது. இதில் எது கிடையாதுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த கொஸ்டினை ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து, முந்தைய கால மனிதர்கள் இருந்ததற்கான சான்று இந்தியாவில் எங்கு உள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏற்கனவே நம்ம பார்த்தோம். அதே நர்மதை பள்ளத்தாக்கில் தான் இருந்தது. அத்திரப்பாக்கத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட கற்கருவிகள் எந்த கற்காலத்தை சேர்ந்தவை அப்படின்னா இடைக்கற்காலத்தை சேர்ந்தவை. ஒரு அஞ்சு அஞ்சு கொஸ்டின் பார்த்துருக்கோம். அடுத்த பார்ட்டில் அடுத்த ஒரு அஞ்சு கொஸ்டின் பார்ப்போம். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸு தவறாமல் நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.